பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கயல், நெல்லு காய்கறி எல்லாம் இந்த முறை விளைச்சல் எப்படி இருக்கு? அதிக லாபம் கிடைச்சிருக்கும் போல இருக்கு.
எங்க தேனு, பூச்சி மருந்துக்கும் உரம் வாங்குறதுக்கும் வர்ற லாபம் சரியா இருக்கு. இதுல எங்க போய் வருமானம் பாக்குறது சொல்லு?
என்ன கயல் இப்படி சொல்லிப்புட்ட? இப்ப எல்லாம் செயற்கை உரம் பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தாம இயற்கை வழியில உரங்களும் இயற்கை முறையில பூச்சிக்கொல்லி மருந்துகளும் உபயோகிச்சு சிறந்த முறையில நிறைய விவசாயிங்க அதிக விளைச்சலும் லாபமும் எடுக்கிறாங்க.
அட என்ன சொல்ற தேனு? அப்ப எனக்கும் இத பத்தின விஷயங்களை கொஞ்சம் சொல்ல கேக்குறேன்.
சரி கயல், அப்ப உடனே என் கூட கிளம்பி வா. நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துக்கு போவோம். அங்க இயற்கை வழி வேளாண்மை பத்தின தகவல்களை இன்னைக்கு சொல்ல போறாங்க.
இத உடனே வரேன் தேனு. என்ன தேனு இம்புட்டு கூட்டமா இருக்கு? யாரு இப்ப நமக்கு இந்த பத்தின தகவல்களை எல்லாம் சொல்ல போறாங்க?
தேனே, இதோ படிக்கிறேன் கேளு. திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம் மு. வேலாயுதன் அவங்க தான் இயற்கை வழி வேளாண்மையில தன்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்க போறாங்க. கேட்டு தெரிஞ்சு போமா.
இப்போ இயற்கை வழி வேளாண்மை அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அது எவ்வளோ வருடங்களாக இயற்கை வழியில் வேளாண்மை செஞ்சிட்ருக்கீங்க?
இயற்கை வழி வேளாண்மை நான் 12 ஆண்டுகளாக செய்துட்டு வரேங்க ஐயா. நான் திருத்துறைப்பூண்டியில் நம்மாழ்வார் அவர்களை சந்தித்து அதுக்கு பிறகு அவர் தான் சொன்னார், நஞ்சில்லான விவசாயம் பண்ணி நம்ம நாட்டுக்கு செய்யணும், இயற்கை எப்பொழுதும் தவறு செய்வதில்லை, மனிதன் செய்யும் தவறால் தான் இயற்கை நமக்கு தொல்லை தருகிறது என்பதை சொன்னார். அதிலிருந்து அவர் சொல்லை ஏற்று நான் இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன்.
அதுக்கு பிறகு இந்த நஞ்சில்லா வேளாண்மை செய்யணும், உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற வகையில் நீங்கள் என்னென்னலாம் முயற்சி எடுத்து என்னெல்லாம் செஞ்சீங்க?
இயற்கை இடுபொருள்கள் மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். எக்காரணம் கொண்டு எந்த சூழ்நிலையிலும் செயற்கை உரங்களையோ செயற்கை களைக்கொல்லியோ செயற்கை பூச்சி கொல்லிகளையோ பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய முழு நோக்கமாக இருக்கிறது.
அது சாத்தியங்களா?
நிச்சயமாக சாத்தியமாகிறது. 12 ஆண்டுகளாக விடாமுயற்சியுடன் அதை செய்து வருகிறேன். முதலில் இழப்பு சிறிது வந்தது, ஆனால் இப்பொழுது நிறைவாக இருக்கிறேன்.
இப்போது இடுபொருட்கள் அப்படிங்கும்போது என்னெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது, அதை எப்படி இயற்கை வழியில் நீங்கள் செய்கிறீங்க?
இடுபொருள்கள் என்று நாம் பேசும்பொழுது முதலில் மண் வளம் காக்க வேண்டும். அதற்கு நான் மண்புழு உர தொட்டி ஒன்று கட்டி அதிலே 3/3 பங்கு ஆட்டு சாணம், 3/3 பங்கு மாட்டு சாணம், 3/3 பங்கு நம் தோட்டத்தில் உள்ள தழைகளை வெட்டி போட்டு அவைகளை கொண்டு மண்புழு விட்டு அந்த தொட்டியிலே தினந்தோறும் தண்ணீர் தெளித்து வருவதால் 30 நாட்களில் நமக்கு மண்புழு உரம் தரமாக கிடைக்கிறது. பார்ப்பதற்கு கருப்பு நிறத்தில் வரும். அதை எடுத்து போடும்போது 5 நாட்களிலேயே பயிர் செம்மையாக தீரும். அதற்கு அடுத்தது பசுந்தாள் உரம். தக்க பூண்டு விதைச்சிட்டு 30 நாளில் ஒரு போகத்தில் பயிர் இல்லாமல் இருக்கும்போது விதைக்கிறோம். அது இல்லாமல் நான் முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது நவதானிய விதைப்பு தான் செய்தேன். அதை மலைக்கு ஓட்டினேன். இப்போ எல்லாம் அந்த நவதானிய விதைப்பு செய்வதில்லை. வெறும் தக்க பூண்டு மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை விதைக்கிறேன். விதைத்து மலைக்கு ஓட்டுகிறேன். அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது மண்புழு உரம். அசோலா தொட்டி வைத்திருக்கிறேன். அது நடவு நட்ட பிறகு 3ஆம் நாள் போடும்போது அசோலா 10 நாட்களுக்குள் கழனி முழுக்க பரவி விடுகிறது. களை தொந்தரவு குறைகிறது. அதற்கடுத்தது களைக்காக வேண்டி நான் தனியாக முக்கோண வடிவிலே சங்கிலிகளை பொருத்தி அந்த களை முளைக்காமல் இருக்கவும் முளைத்த களை மேலே நமக்கு மிதக்கவும் செய்வதற்காக அதை இழுக்கிறேன். அதை இழுக்கும்போது களைகள் எல்லாம் மிதந்து விடுகின்றன. நடவு நட்டு 3ஆம் நாள் அசோலா போடுகிறேன் களையை கட்டுப்படுத்த. 10ஆம் நாள் இந்த சங்கிலி இழுக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து எனக்கு களையை கட்டுப்படுத்துகிறது. அதே சமயத்தில் அசோலா நட்ட 16ஆம் நாள்லேருந்து 20 நாள் வரலும் சூரிய ஒளி பயிரில் படுமாறு நான் காய விடுகிறேன். இதனால் அசோலா எல்லாம் உரமாக மாறுகிறது. இந்த தொழில்நுட்பம் மக்களிடத்திலே சென்று சேர்ந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த முட்டைகள் பொரிந்து விடுகின்றன. பூச்சி மருந்து அடிக்கிற வேலையே இல்லை. அதற்கு காரணம் அந்த 16 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ள 4 நாட்கள் பூமியில் சூரிய ஒளி கட்டாயமாக பட வேண்டும். மழையே பெய்தால் கூட தண்ணீரை வெட்டி எடுத்துவிட்டு நம்ம காய போட்டோமானால் பூச்சி தொந்தரவு இருக்காது.
இப்போ உளவியல் நுட்பங்களாக என்னெல்லாம் சொல்ல விரும்புகிறீங்க?
உழவியல் நுட்பம் என்று பார்க்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் இழுவ ஊர்தியை கழனியில் இறக்கவே கூடாது. விசை உழவு கருவி கொண்டு நாம் ஓட்டும் பொழுது நிலம் பாழ்படுவதே இல்லை. இழுவை ஊர்தி ஓட்டும் பொழுது அடியில் சிமெண்ட் போட்ட மாதிரி மணல் இறுகி விடுகிறது. அதனால் காற்றோட்ட வசதி இல்லை. முதல்ல 2 போகம் விளையும், அதுக்கு பிறகு மகசூல் குறைந்து கொண்டே வருகிறது, மண்ணும் கெட்டு விடுகிறது. ஆகினாலே தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இழுவை ஊர்தி ஓட்டினால் கூட வருடத்துக்கு ஒரு முறை உளி கிளப்பி கொண்டு ஓட்டி நாம் பயிர் செய்தால் மண் கெடாமல் இருக்கும், காற்றோட்டமாக இருக்கும். உழவில் இதை பார்க்கணும். அதுக்கு அடுத்தது களை முளைக்காமல் இருக்கிறது. இதிலேயே ஒரு நுட்பம் வச்சுருக்கோம். முதல் சால் ஓட்டும் பொழுது தண்ணீர் இல்லாமல் சேறு கீத்தும் ஓடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் ஒரு தரம். ரெண்டாவது முறையும் அதே மாதிரி சேடை ஓட்டி கீத்து ஓடாமல் பார்த்து தண்ணீர் பாய விடணும். இப்படி பண்ணும்போது 2 முறை களைகள் எல்லாம் முளைத்து விடுகின்றன. இதனால் மூன்றாவது முறை நம்ம மூன்றாம் சாலில் ஓட்டி நடும்பொழுது களை மட்டுப்படுத்தப்படுகிறது.
இப்போ இடுபொருட்கள் அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த விதை வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்களா? அந்த விதைங்கிறது எப்படி அதில் பராமரித்து விதைக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்பொழுது நாம் ஒவ்வொரு விவசாயியும் அவர்களே விதையை கையால் அறுத்து அவர்களுக்கு வேண்டிய விதையை அவர்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். அவர்களே அடித்து அந்த நாற்று கட்டுவதற்கு அவங்களே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் விதைக்காக செலவு செய்கின்ற காசு நமக்கு மீதமாவதை விட தரமான விதை நமக்கு கிடைக்கும். அந்த தரமான விதையை வெயிலில் 12 விழுக்காட்டுக்கு குறையாமல் காய வைக்க வேண்டும். அது நீண்ட நாள் விதை கெடாமல் பாதுகாக்கும். ஆகையினால விதை தயாரிப்பு என்பது விவசாயி கையில் தான் இருக்க வேண்டும். இப்பொழுது கூட நான் அறுவடைக்கு எனக்கு விதைக்கு மட்டும் நான் அடித்து வைத்துக் கொள்வேன், மீதி தான் எந்திரத்தால் அறுவடை செய்வேன். ஆகையினால முதல் அது. அதுக்கு அடுத்தது இடுபொருளில் நாம் வந்து களை எடுக்கிற வேலை இல்லை, நம்ம அது மாதிரி செய்கிறோம். செங்கலி இழுக்கிறோம், சேத்தை வந்து கொஞ்சம் காய விட்டு முளைக்க வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது அசோலா போடுறோம். இதனால் களை தொந்தரவு நமக்கு மட்டுப்படுகிறது, களை செலவு. அதுக்கு அடுத்தது உரம். 2000 ரூபாய் மானியம் கொடுத்தும் 300 ரூபாய்க்கு யூரியா வாங்குகிறோம். ஆனால் யூரியா போடும்போது நமக்கு செலவு இல்லாமல் மண்ணில் உள்ள கரிம சத்துக்கள் தான் அழிந்து விடுகின்றன. ஆகையினாலே நாம் மண்புழு உரம் போடும்போது மண்புழுவானது தான் தின்கின்ற அந்த உணவை 10 மடங்கு உரத்தை கூட்டி நமக்கு கொடுக்கின்றது. அதனாலே நாம் மண்புழு உரத்தை கண்டிப்பாக போட வேண்டும். அதற்கு அடுத்தது பஞ்சகவ்யா போடும் பொழுது அது உரமாகவும் பயன்படுகிறது, பூச்சி விரட்டியாகவும் பயன்படுகிறது. அது செய்கிறோம். அதற்கு அடுத்தது நம்முடைய பயிர் ஊக்கியாக நம்ம வந்து வேப்பங்கொட்டை கரைசல், பீஜாமிர்தம், ஜீவாமிர்தம், அமுத கரைசல். அமுத கரைசல் மிக சுலபமான ஒரு இடுபொருள். அதை வந்து சாணம், கோமியம் நாம் வந்து சாதாரணமாக கலந்து கொஞ்சம் வெல்லம் கலந்துட்டு மறுநாளே நம்ம பாசலாம். 24 மணி நேரத்தில் பாசலாம். அதுக்கடுத்தது ஜீவாமிர்தம் 10 கிலோ சாணம், 10 லிட்டர் கோமியம், 2 கிலோ பைத்த மாவு, 2 கிலோ வெல்லம் கலந்து 24 மணி நேரம் வைத்திருந்து 200 லிட்டர் நீர் பாசனத்தில் விட்டோமானால் 10 நாளைக்கு ஒரு தரம் வேறு உரமே தேவையில்லை. பயிர் எப்படியோ ஏக்கருக்கு 20லேருந்து 25 மூட்டை நம்ம கண்டு முதல் கொள்ள முடியும். ஆகையினால இது மிக சுலபமான வழி. அதற்கு அடுத்தது பூச்சி தொந்தரவு கண்டால் வேப்பங்கொட்டை கரைசல் மிக மிக எளிமையான ஒரு பொருள். வெறும் வேப்பங்கொட்டை ஒரு 5 கிலோ, 10 லிட்டர் கோமியம், ஒரு அரை கிலோ பூண்டு, இவைகளை ஒன்றாக இடித்து துணியில் கட்டி ஊற வைத்து அந்த சாறை வடிகட்டி மறுநாளே பயன்படுத்தலாம். ஆகையினால பூச்சி மருந்துக்கு நாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாம் சுலபமாக செய்யலாம், செலவு இல்லாமல் செய்யலாம், விவசாயிக்கு செலவு குறையும். அதுவும் இல்லாமல் கதிர்நாவாய் பூச்சி வந்ததால் அப்பொழுது நாம் வந்து அதுக்கும் இயற்கையாக நம்ம என்ன பண்ணலாம், கற்பூர கரைசல் அடிக்கலாம். கற்பூர கரைசல் என்பது ஒரு 10 லிட்டர் தண்ணீருக்கு 100 மில்லி வேப்பெண்ணெய், 5 கிராம் கற்பூரம், 4 சொட்டு யூக்கலிப்டஸ் ஆயில், ஒரு 4 கிராம் சோப்பு கரைசல், இது இருந்தால் போதும். ஒரு குவளை 10 லிட்டர் தண்ணீருக்கு போதும். அதை அடித்தோம்னா கதிர்நாவா பூச்சா எந்த பூச்சியுமே தொல்லை பண்ணுறதில்லை.
இது மிக மிக சுலபமாக இருக்கும். அதனால் இடுபொருள்களை மிச்சப்படுத்துவதனால விவசாயிக்கு செலவு குறைகிறது, பயிரும் செழிப்பாக வளருகிறது.
அறுவடை அப்படின்ட்டு வரும்போது அறுவடை எந்த மாதிரி செய்கிறீங்க? அதில் என்ன நுட்பங்களை வந்து கடைபிடிக்கணுங்க?
அறுவடையில் இப்போ சென்ற மாதம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா நெல் 2100 ரூபாய் விற்றுது. எந்த விவசாயியெல்லாம் தார் பாய் போட்டு மூடி வச்சுருந்தாங்களோ அந்த நிறம் மாறிடுச்சு, வெறும் 1000 ரூபாய்க்கும் 950க்கும் போச்சு. அப்போது விவசாயி 4 மாதம் உழைப்பு ஒரே நாளில் வீணாக போகுது. இந்த நிலை இருக்கவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும், ஒவ்வொரு விவசாயியும் சிரமப்படாமல் நெல்லை வந்து உலர்த்தி அவங்க வந்து பாதுகாப்பாக கொண்டு போனால் நிச்சயமாக நல்ல விலை கிடைக்கும். இல்லைன்னா ஒரே நாளில் நம்ம 6 மாதத்து உழைப்பு வீணாக போகும். ஆகையினால நெல்லை வந்து மதிப்பு கூட்டணும்னு சொன்னால் முதல்ல காய வைக்கணும். ரெண்டாவது, எக்காரணம் கொண்டும் நெல்லை நெல்லாக விற்க கூடாது. நான் விற்கிறதில்ல, 12 வருஷமாக நெல்லே விற்கிறதில்ல. நெல்லை விற்காமல் அரிசி ஆக்கி அப்புறம் தான் கொடுக்குறேன்.
அதில் வருமானம் அதிகமாக இருக்கும்.
வருமானம் அதிகம். இப்போ உதாரணமாக ஒரு 40 சென்ட்டு செலவு இல்லாமல் வைக்கிறேன். ஒரு 6.5 மூட்டை நெல் ஆகுது. 6.5 மூட்டை அரைச்சேன்னா 11 சிப்பம் அரிசி ஆகுது. ஒரு சிப்பம் 3900 ரூபான்னு கொடுத்தேன். அப்போது இப்போல்லாம் 4300 ரூபா. அப்படி 3900 நான் கொடுக்கும் பொழுது 43,000 வந்தது 40 சென்ட்டில். அப்போது ஒரு ஏக்கர் 1 லட்சம் வரும் இல்லையா? எனக்கு அறுவடை கூலி 2800 ரூபா தான் ஆயிடுச்சு. செலவுன்னு பார்த்தா 500 ரூபா தான் இடுபொருள். சூடோமோனஸ் 1 கிலோ, 5 கிலோ வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு ஒரு 50 கிலோ, ஜிப்சம் 50 கிலோ, இவ்வளோ தான் போட்டேன். மழை தண்ணியில் நான் தண்ணி கூட பாய்ச்சலை, ஏர் உழலை, அண்டை வெட்டலை, களை எடுக்கலை, எதுவுமே இல்லாமல் எனக்கு வந்து இந்த வழி இப்போ எனக்கு நல்ல லாபமாக இருக்குது. மற்றவங்களுக்கும் லாபமாக இருக்குன்னு அதை தான் எல்லாருக்கும் பரப்பிட்டு.
வேளாண்மையில் இந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிறதுல என்ன கவனிக்கணுங்க?
நீர் மேலாண்மையில் நடவு நடும்போது சிக்கனமாக 2 சென்டிமீட்டர் தண்ணி வச்சு நடணும். அந்த தண்ணி இல்லாமல் நட்டாங்கன்னா வேரை கொண்டு போய் உள்ளே சொருவிடுறாங்க, நாற்று மடங்கி போகுது, தேவையான அளவு தூர் கலைக்கிறது இல்லை. ஆகையினால தண்ணி வச்சு தான் நடணும் முதல்ல. ரெண்டாவது, நட்டதுலேருந்து 3ஆம் நாள் அசோலா போடும்போது அந்த அசோலா வர்றதுக்கு 10 நாள் வரலும் தண்ணி கட்டணும். அந்த 15 நாள் வரலும் கூட கட்டலாம். 16ஆம் நாள் தண்ணி இல்லாமல் வெடிக்கணும். வெடிச்சிட்டு 20 நாளுக்குள்ளே சூரிய ஒளி நேராக படணும். இது பெரிய தொழில்நுட்பம். இது எல்லா மக்கள் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு அடுத்தது 20 நாளுக்கு மேலே ரெண்டாவது அவங்க வந்து ஜீவாமிர்தமோ அல்லது பஞ்சகவ்யமோ தெளித்த பிறகு நாம் வந்து என்ன பண்ணணும், 55லேருந்து 75 நாள் வரை பஞ்சு பருவம். அந்த பஞ்சு பருவத்தில் எக்காரணம் கொண்டு தண்ணி தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அது பாய விடணும். பாய விட்டுட்டு பால் ஏறின பிறகு கீத்து ஓடுற அளவுக்கு இல்லை, பயிர் வதங்காத அளவுக்கு நல்லா பிகிய போடணும். அப்போ சேறு நல்லா இருக்கும். இருகின பிறகு மறுபடியும் நம்ம தண்ணி பாய விட்டோம்னா அறுவடையும் போது வண்டி இறங்குது, சேறு என்ற பிரச்சனையே இருக்காது. இந்த தொழில்நுட்பம் நீர் மேலாண்மை என்பது மிக மிக முக்கியம். அதுக்கடுத்தது இந்த 16லேருந்து 20 நாளுக்கு பிறகு காய்ச்சலும் பாய்ச்சலும் பாய விடணும். காய்ச்சலும் பாய்ச்சலும் பாய விட்டுட்டு மறுபடியும் 55லேருந்து 70 நாள் வரலும் தண்ணி கட்டணும். அதுக்கப்புறம் மறுபடியும் காய்ச்சலும் பாய்ச்சலும் இப்படி வந்தாக்கா அறுவடையும் போது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நீர் மேலாண்மை மிக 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 முக்கியம்.
ஐயா, இப்போ இந்த இயற்கை வழி வேளாண்மையில் நீங்கள் வந்து பயிர் சாகுபடி செய்கிறீங்க. இதில் என்னென்ன பயிரெலாம் சாகுபடி செய்கிறீங்க அது சொல்லுங்களேன்.
நெல், வாழை அவ்வளோதான் செய்கிறேன்.
ம்.
வரப்போகிற பயிராக அன்னாச்சி செய்கிறேன். மற்ற காலியாக இருக்கிற இடத்துல சுற்றி எல்லாம் கருணைக்கிழங்கு வச்சுருக்கேன். 1 கிலோ 3 வரும். மஞ்சள் வந்து வாழையில் ஊடு பயிர் மாதிரி வச்சுருக்கேன். எந்த பராமரிப்புமே இல்லாத மஞ்சளும் அன்னாச்சியும் எனக்கு பயன் தருது. 30 சென்ட்டில் கொய்யா, மாதுளை, நாவல், பலா, முருங்கை இப்படி வெறும் தோப்பு மாதிரியே வச்சுருக்கேன். அதாவது வாழைத்தோப்பில் ஊடு பயிராக எது வச்சேன், இப்போ அதுதான் வந்து முதன்மை பயிர் ஆகிட்டுது.
ம்.
ஏன்னா எல்லாம் காய்க்குது. இப்போ கொடுக்காப்புளி காய்ச்சிது, அது முடிஞ்ச உடனே கொய்யா காய்க்குது. கொய்யா காய்ச்சி முடிஞ்ச உடனே நாவல் இப்போது கொலை கொலையாக இருக்குது. அது முடிஞ்ச உடனே முருங்கைக்காய் வந்துடும். ஆகையினால எனக்கு தொடர்ந்து வருமானம் வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஆக விவசாயிக்கு என்றைக்கும் வந்து விவசாயத்தில் நமக்கு பணம் இல்லைன்னு சிரமப்பட வேண்டாம். அது இல்லாமல் நாங்கள் இப்போ கீரை விதைக்கிறதுக்கு விதையெல்லாம் ஆடி மாதம் வாங்கி வச்சுட்டோம். பொன்னாங்கண்ணி ஒரு பற்றி வச்சுருக்கோம். எந்த செலவுமே இல்லை. செலவில்லாத விவசாயம் அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னா, உழவில்லாதையே நம்ம விவசாயம் பண்ண முடியுமான்றதுக்கு பண்ணிகிட்ருக்கிறேன். அது வெற்றியானால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிவிடுவேன்.
ம். அது எப்படி சாத்தியங்க?
நிச்சயமாக சாத்தியமே. அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணிவிட்டு நம்ம வந்து விட்டுட்டோம்னா தமிழில் நம்ம மருதாம்பு பயிர், அந்த பயிர் இப்போ சொன்னேனே அந்த கணக்கு தான், எந்த செலவும் இல்லை இப்போது. அதனால் இந்த முறையில் போனோம்னா வந்தால் நமக்கு ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வரும். அதான் 40 சென்ட்டில் 43,000 வந்ததுன்னு. வரலைன்னாலும் நமக்கு இழப்பு இல்லை, கடன்காரனாக போகிறதில்லை. இந்த முறையை நான் இப்போ 4 வருஷமாக செய்தேன். அது சில பயிரெல்லாம் நான் இழப்பு தான் வந்தது. 60ஆம் குருவை இழப்பு வந்தது, பூங்காறு இழப்பு வந்தது, கடைசியில் மாப்பிள்ளை சம்பா கொஞ்சம் பரவாயில்ல, கருப்பு கவுனி வந்த பிறகு தான் நிம்மதியாக இருக்கேன். ஆகையினால இந்த முறையை இந்த வருஷமும் செய்கிறேன்.
இப்போ நெல்லில் என்னென்ன ரகங்கள்லாம் சாகுபடி செய்கிறீங்க?
நெல்லில் நம்ம முதல்ல கிச்சிலி, காட்டியானம், சேலம் சன்னா, மைசூர் மல்லி, அதோட எலுப்புப்பூ சம்பா, தூய மல்லி, இப்போ வந்து சொர்ண மயூரி, 60ஆம் குருவை, இவ்வளவும் பண்ணி நான் ஒரு 19 ரகம் பண்ணியிருக்கேன்.
அது ஒவ்வொன்றுத்துக்கும் பருவம் மாறுங்களா?
ஆமாம், பருவம் மாறும்.
ஐயா, இந்த வாழை சாகுபடி அப்படிங்கிறது எப்படி செய்கிறீங்க?
ஐயா, வாழை சாகுபடி கூட நான் இயற்கை முறையில் தான் செய்கிறேன். அதாவது முதல்ல மண் அள்ளும் எந்திரத்தை வைத்து 2 அடி ஆழத்துக்கு 7 அடிக்கு ஒரு கால்வாய் எடுத்து விட வேண்டும். கால்வாய் எடுத்த பிறகு நிறைவிட்டு வாழை கிழங்குகளை அப்படியே தண்ணி பாய விட்டு ஊன்றி விடுவோம். அவ்வளவுதான். அதுக்கடுத்து முதல் வருடம் மட்டும் அதில் விசை கருவி கொண்டு ஓட்டுவோம். அதில் ஊடு பயிராக மணிலா போடுவோம். அதுக்கு அடுத்த வருடத்திலிருந்து நாங்கள் எந்த பராமரிப்பும் செய்வதில்லை. தண்ணீர் மட்டும் கட்டுவோம். அது 3 ஆண்டுகள் வரைக்கும் நிறைவான வருமானம் கொடுத்தது. அதனால் இது ஒரு சிறந்த முறை. அதாவது மற்றவங்க மாதிரி குழி தோண்டியெல்லாம் நாங்கள் நடுறதில்லை. கால்வாய் பிடிச்சி நடுவதனால மரம் வந்து 3 ஆண்டுகளுக்கு ஆனாலும் எந்த நோய் பூச்சி எதுவுமே இல்லை.
இப்போ வாழைக்கு நீர் நிறைய தேவைப்படும் இல்லைங்களா?
அது மணக்கழனிங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி பாய விடுவோம், அவ்வளோதான். ஏன்னா 2 அடி ஆழம் எடுக்கிறதுனால தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்குது. நீங்கள் குழி தோண்டி இருந்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு தண்ணி பிடிக்க வாய்ப்பு இல்லை. நாங்கள் 2 அடி ஆழம் கால்வாய் மாதிரி எடுத்துகிட்டு நிறைவிட்டு வைக்கிறதுனால மண் லகுவாக இருக்குது, நீர் பிடிப்புக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, பயிர் நல்லாயிருக்கு.
அன்னாசி எப்படி சாகுபடி செய்கிறீங்க?
அண்ணாச்சிலாம் நாங்கள் வரப்போகிற பயிர் தான். அதுக்காக நாங்கள் வேலை மண்ணு கட்டி எதுவுமே செய்கிறதில்ல, தண்ணி கூட பாய்ச்சறதில்ல. வேலி ஓரமாக வச்சோம், வேலி மாதிரி, ஏன்னா முள் மாதிரி கத்தாய் மாதிரி இருக்கும், அதனால் உள்ள ஆடு மாடு வராதுன்னு வச்சோம். அது இப்போ பரவாயில்ல, நல்லாவே பழம் பழுக்குது. எங்களுக்கு அது ஒரு வருமானம், அதாவது செலவில்லாத வருமானம். அதே மாதிரி வாழையில் மஞ்சள் நட்டோம், அதுவும் ரொம்ப செழிப்பாக இருக்குது. எந்த பூச்சி நோய் தாக்குதல் ஒன்றுமே இல்லை.
இப்போ இயற்கை வழி வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள், நுட்பங்கள் என்னங்க?
இயற்கை விவசாயத்தில் இப்போ வந்து நான் அதில் 21 பேர் இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் கூட்டம் போட்டு நான் அவங்களுக்கு சொல்கிறேன். அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அவங்கக்கிட்ட போயிட்டு, அப்பா உர விலையெல்லாம் கூடி போச்சு, நமக்கு 20 மூட்டை ஆனால் கூட இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன் 6.5 மூட்டைக்கே எனக்கு 43,000 வருது. அது 15 மூட்டையே ஏக்கருக்கு வந்து ஒரு 18 மூட்டை, அப்போது 1,20,000க்கு நமக்கு செலவு போக வருது. 1 லட்சமே வரட்டுமே. அப்போது நீங்கள் வந்து நவீன வேளாண்மையில் அந்த 1 லட்சம் செலவு போக எதிர்பார்க்கவே முடியாது. மிகுதியாக வருமானம் வந்தால் 60,000 வரும் ஒரு ஏக்கராவில். ஏன்னா நான் ஏற்கனவே கோஆர்ஹெச் பயிர் வச்சேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னையே 56 மூட்டை ஆச்சு ஏக்கராவுக்கு. கோ 51 பயிர் வச்சேன், ஏக்கராவுக்கு 47 மூட்டை எடுத்தேன். அப்போ நவீன வேளாண்மை நான் உரம் போட்டு பயிர் வச்சேன். ஆனால் இப்போ அந்த கோஆர்ஹெச் 3 இருந்ததுன்னா எல்லா விவசாயிக்கும் அதை பயன்படுத்தலை. ஏன்னா அதுங்கிட்ட இருக்க ஒரே ஒரு குறைபாடு என்னன்னு சொன்னால் அது குச்சின்னு சொல்லிட்டு வியாபாரி வாங்க மாட்டேன்றான். ஆனால் நம்ம கொள்முதல் நிலையத்தில் வாங்கிக்கிறாங்க. அதனால் இப்போ அதை போட்டோம்னா நமக்கு நல்ல லாபம். அதனால் அரசாங்கத்தில் சொல்லி இது மாதிரி வீரிய ரகங்களை கூட மற்ற விவசாயிக்கு கொடுக்கலாம், லாபகரமாக இருக்கும்.
என்ன கயல், இயற்கை வழி வேளாண்மை பத்தி திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம் மு. வேலாயுதன் அவங்க பகிர்ந்துகிட்ட கருத்துக்களை கேட்டியா?
நல்லாவே கேட்டேன் தேனு. அவர் சொன்ன அவ்வளோ கருத்துக்களும் எனக்கு பயனுள்ளதா இருந்துச்சு. இனிமே நானும் இயற்கை வழி வேளாண்மைய சரியான முறையில பின்பற்றி அதிகமான விளைச்சலும் லாபமும் எடுக்க போறேன். சரி தேனு, அப்ப நம்ம புறப்படுவோமா? போய் நம்ம எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயத்த சொல்லி எல்லாரையும் பின்பற்ற செய்வோம்.
அதுவும் சரிதான். நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த 4 பேருக்கு எடுத்து சொல்றது நம்மோட கடமை தானே.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
கனகாம்பர சாகுபடி தொழில்நுட்பங்கள். கனகாம்பரம் மலர்களின் கண்கவர் வண்ணங்கள் காரணமாக பூச்சரங்களிலும் பூக்கதம்பங்களிலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இச்செடிகளை பூந்தொட்டிகளிலும் வளர்க்கலாம். இதன் பூக்கள் மஞ்சள், சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்களில் காணப்படும். தமிழ்நாட்டில் 540 ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. இம்மலர் கோவா மாநிலத்தின் மாநில மலராகும். நல்ல வடிகால் வசதி கொண்ட மணல் கலந்த வண்டல் மண் மற்றும் செம்மண் வகைகளில் நன்கு வளரும். இவை நிழலை தாங்கி வளரும். மண்ணின் கார அமில நிலை 6 முதல் 7.5 வரைக்குள் இருக்க வேண்டும். இதன் வளர்ச்சிக்கு 30 டிகிரி முதல் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தேவைப்படும். நூற்புழு இல்லாத மண்ணில் நடவு செய்தல் வேண்டும். தில்லி கனகாம்பரம், அர்கா கனகா, அர்கா அம்பாரா, அர்கா சென்னா, அர்கா ஸ்ரேயா, லட்சுமி, நீலாம்பரி, கனகதாரா, சுபாஷ், டாக்டர் APJ Abdul Kalam, Maruvur அரசி ஆகியவை கனகாம்பரத்தின் முக்கிய ரகங்களாகும். இம்மலர்கள் விதைகள் மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படுகின்றன. ஒரு ஹெக்டருக்கு 5 கிலோகிராம் விதை தேவை. மேட்டு பாத்திகள் அமைத்து அவற்றில் 1 சென்டிமீட்டர் ஆழத்தில் விதைகளை விதைத்து மணல் கொண்டு மூட வேண்டும். 2 மாதங்களுக்கு பிறகு நாற்றுக்களை பிடுங்கி நடவு செய்ய வேண்டும். தில்லி கனகாம்பரம் மட்டும் வேர்விட்ட குச்சிகள் மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படுகின்றது. தில்லி கனகாம்பரம் ரகத்திற்கு 60க்கு 40 சென்டிமீட்டர் இடைவெளியும் மற்ற ரகங்களுக்கு 60க்கு 60 சென்டிமீட்டர் இடைவெளியும் பின்பற்ற வேண்டும். நடவு செய்ய ஜூலை, செப்டம்பர் முதல் அக்டோபர் வரையிலான பருவங்கள் உகந்தவை. நிலத்தில் நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாரம் ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். நிலத்தில் நீர் தேங்கினால் வேர் அழுகல் நோய் பாதிப்பு ஏற்படும்.
அடியுரமாக ஹெக்டருக்கு 25 டன் தொழு உரம் இட வேண்டும். நட்ட 3 மாதங்கள் கழித்து ஹெக்டருக்கு ஆண்டு ஒன்றுக்கு 75 கிலோ தழைச்சத்து, 50 கிலோ மணிச்சத்து, 125 கிலோ சாம்பல் சத்து ஆகியவற்றை 2 ஆண்டுகளுக்கு இட வேண்டும். விளைச்சல் அதிகரிக்க நாற்று நட்டதிலிருந்து 3 மாதங்கள் கழித்து அஸ்கார்பிக் அமிலத்தை 1 லிட்டர் நீருக்கு 100 மில்லிகிராம் என்ற அளவு கலந்து தெளிக்க வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு 2 கிலோகிராம் என்ற அளவில் அசோஸ்பைரிலம் உயிர் உரத்தை பயன்படுத்தலாம். கனகாம்பரம் செடிகளை 2 ஆண்டுகளுக்கு பராமரிக்கலாம். மறு தாம்பு விட்டால் 3 ஆண்டுகளுக்கு பராமரிக்கலாம். இம்மலரை நூற்புழு, அஸ்வினி மற்றும் வாடல் நோய்கள் தாக்கி பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. நூற்புழு மண்ணில் இருந்தால் செடிகளின் வளர்ச்சி குன்றி இலைகள் வெளிரிவிடும். இதை கட்டுப்படுத்த நடவு செய்த ஒரு வாரத்தில் நிலத்தில் ஈரம் இருக்கும்போது வேர் பகுதிகளில் போரேட் அல்லது கார்போபியூரான் 3G குருணைகளை இட வேண்டும். இதனை 6 மாதங்கள் கழித்து மீண்டும் இட வேண்டும். அஸ்வினி இவை செடியில் உள்ள சாற்றினை உறிஞ்சும் சிறு பூச்சிகள். இவற்றை கட்டுப்படுத்த டைமீத்தோயேட் 30 EC பூச்சிக்கொல்லியை 1 லிட்டர் நீருக்கு 2 மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். வாடல் நோய். இந்நோய் தாக்கினால் செடிகள் நுனியிலிருந்து படிப்படியாக கீழ்நோக்கி வாடி கருகிவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த முதலில் நோய் தாக்கிய செடிகளை அகற்றவும். பின் தாமிர சல்பேட் பூஞ்சான கொல்லியை 1 லிட்டர் நீருக்கு 1 கிராம் என்ற அளவில் கரைத்து செடிகளின் வேர் பகுதியை சுற்றி ஊற்ற வேண்டும். செடிகள் நட்ட ஒரு மாதத்திலிருந்து பூக்க ஆரம்பித்துவிடும். மழைக்காலம் தவிர ஆண்டு முழுவதும் மலரும். 2 நாட்களுக்கு ஒருமுறை அறுவடை செய்ய வேண்டும். ஒரு பூங்கொத்து முழுதாக பூத்து முடிக்க 15 முதல் 25 நாட்கள் ஆகும். மலர்களை காலை வேளையில் அறுவடை செய்ய வேண்டும். ஒரு கிலோவில் சுமார் 15,000 மலர்கள் இருக்கும். ஒரு ஹெக்டருக்கு ஒரு ஆண்டுக்கு 2000 கிலோ மலர்கள் கிடைக்கும். தில்லி கனகாம்பர ரகம் ஒரு ஆண்டுக்கு ஒரு ஹெக்டருக்கு 2800 கிலோ மலர்களை கொடுக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி எஸ். கண்ணன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.